நண்பர்களே, நாம் இன்று கேட்க போவது உலகின் ஆதி கடவுளான பரமசிவன் ஒரு அதிசயமான கதைதான். பிறப்பும் இறப்பும் இல்லாத அந்த பரம்பொருள் எல்லாவற்றையும் உண்டாக்கியும் அழித்தும் மீண்டும் உருவாக்கியும் நிற்பவன்தான் சிவபெருமான். பண்ட காலத்தில் பிரம்மாவும் விஷ்ணுவும் தங்களை யாருக்கு மேலானவர் என்று ஒரு போட்டி வந்தது. அந்த போட்டி எல்லாருக்கும் தெரியும். நான் தான் உன்னோட மூத்தவன், நான் தான் உன்னோட பெரிய சக்தி வாய்ந்தவன் அப்படின்னு பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் ரொம்ப சண்டை வந்தது. அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ வானில் ஒரு அதிசயமாக ஒரு ஒளிவட்டம் தோன்றியது. ரெண்டு பேருமே சண்டை போட்டுட்டாங்க. அப்போ அதில் ஒரு ஒளிவட்டம் தோன்றி அதில் ஒருத்தவங்க உங்கள் யார் உங்களிடம் பெரிய சக்தி வாய்ந்தவன் என்று நிரூபிக்க என்னுடன் ஒளி எந்த இடத்தில் முடிவடைகிறதோ அதை யார் முதலில் கண்டுபிடிக்கிறார்களோ அவங்க தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு அந்த ஒளி சொல்லிச்சாம். அந்த ஒளி சொன்னோடனே உடனே பிரம்மா பறவையாக மாறி மேலே போகிறாராம். உடனே விஷ்ணு பன்றியாக மாறி கீழே வராராம், கீழ் நோக்கி வராராம். உடனே அந்த மேலே பிரம்மா மேலே பறந்துக்கிட்டே இருக்காராம். அந்த ஒளி அதோட முடிவு கண்டே பிடிக்க முடியலையாம். அது மாதிரி விஷ்ணு பன்றி பருவத்தில் கீழ் நோக்கி போயிட்டே இருக்காராம். அப்பயும் கண்டுபிடிக்க முடியலையாம். அப்போ தான் அவர் ரெண்டு பேருமே உணர்ந்தாங்களாம், எங்களோட நீங்கள் தான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கடவுள் அப்படின்னு உணர்ந்தாங்க. அந்த ஒளி வட்டத்தில் காட்சி அளித்தவர் தான் நம் சிவபெருமான். இப்போது சிவபெருமான் ஒரு நேரத்தில் யோகியாகவும் ராஜாவாகவும் கருணையும் கோபமும் கலந்தவராக இருக்கிறார். அவர் கைலாய மலையில் பார்வதியுடன் தவத்தில் இருந்து முறையில் இருந்தவர். அனைவரும் தெய்வீக வடிவமாக ஒரு நாள் தட்சன் அப்படின்னு ஒரு அரக்கன் தட்சனுடன் சிவபெருமான் நெருப்பில் தீயில் விழுந்து அசுர கோபம் கொண்டு ஒருவர் அந்த யாகத்தில் தாட்சாயணி தன்னை தானே தீயில் விழுந்து உயிரை அர்ப்பணித்தார். யார்? சிவனோட ஒய்ஃபு. அவங்க வந்து தீயில் விழுந்தோடனே சிவனால் வந்து கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல. உடனே வந்து சிவபெருமான் மிகுந்த கோபம் கொண்டு தன் தலைமுடியில் இருந்த ஒரு தீய வடிவில் வீரனை அனுப்பி வைத்தார். யாரை? வீரபத்திரன் அப்படின்னு ஒரு வீரனை வந்து தட்சனை வந்து கொல்றதுக்காக அந்த வீரபத்திரனை வந்து அனுப்பி வச்சார். உடனே வந்து அந்த யாகத்தை வந்து மறுபடியும் வந்து கோபம் தணிந்து பார்வதி வந்து சிவபெருமான் அந்த கோபத்தை தணித்த பின் தாட்சாயினி பார்வதி என்ற பெயரில் மீண்டும் பூமியில் பிறக்க செய்தார். அந்த பார்வதியை பெற்றவர் பர்வதராஜன், இமயமலையின் அரசன். அவர் மகளாக பிறந்த பார்வதி மிகுந்த தவம் செய்து சிவபெருமானை மீண்டும் மணந்தார். அவர்கள் இருவரும் சேர்ந்து உருவாக்கிய பிரபஞ்சம் சக்தியே சிவசக்தி என்று சொல்லப்படுகிறது. அவர்களின் தெய்வீக பிள்ளைகள் விநாயகரும் முருகனும். ஒருவர் அறிவின் தெய்வம் விநாயகர், மற்றொருவர் வீரத்தின் சின்னம் முருகன். இந்த கதை பற்றி உங்களுக்கு தெரியும் நண்பர்களே. சிவபெருமான் ஒரு கடவுள் மட்டுமல்ல, அவர் இயற்கையின் சுழற்சி, பிறப்பு, வளர்ச்சி, அழிக்கும் மறுபிறப்பு என்று நந்தியின் சுற்றி அடையாளம். அவரை உணர்ந்தவனுக்கு பயமில்லை, அவரை உணர்த்துவனுக்கு துன்பமில்லை. ஏனென்றால் சிவம் சிவமே சாந்தி, சிவமே உண்மை, சிவமே ஒளி. இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா?